இன்பமே நல்கும் திருவருட்கருணை. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தேவதர்ஷினி சீனிவாசன். கோவை சிரவையாதீனம் கௌமாரமடாலய பள்ளியில் 9ஆம் வகுப்பு படிக்கின்றேன். ஔவை பாட்டி அருளிய moothurai padal 12. மடல் பெரிது தாழை மகிழினிது கந்தம் உடல் சிறியர் என்றிருக்க வேண்டா கடல் பெரிது மண்ணீரும் ஆகாததன் அருகே சிற்றூரில் உண்ணீரும் ஆகிவிடும். உருவத்தை வைத்து ஒருவருடைய உரிய மதிப்பை எடை போடக்கூடாது. தாழை மடல் பெரியதுதான், ஆனால் மணம் அதிகமில்லை. மகிழம்பூ சிறியதுதான், அதன் மணமோ நிறைந்து பரவும். சிறிய உடம்பை உடையவர்தானே என்று யாரையும் கேவலப்படுத்தக்கூடாது. கடல் எவ்வளவு பெரியது, அதன் நீரால் என்ன பயன்? உடம்பை கூட கழுவ முடியாதே. ஆனால் அதன் கரையில் ஊறுகின்ற சிறிய ஊற்று நீர் சிறந்த குடிநீராக பயன்படுமே. மீண்டும் சந்திப்போம், மூதுரையை சிந்திப்போம்.